சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. நவாலியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் குவிந்த போலீஸ் விசேட அதிரடிப்படை. வடக்கில் லட்சக்கணக்கான ஏக்கர் காணி விடுவிப்பு அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. அரசாங்கத்தினுள் ஓரின சேர்க்கையாளர்கள் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான இணையவழி விண்ணப்ப காலம் அக்டோபர் 9ஆம் தேதியுடன் நிறைவடைகின்றது. அன்று நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு இணையவழி விண்ணப்ப முறை மூடப்படும் என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அதே நேரம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதி எந்த காரணத்துக்காகவும் நீடிக்கப்பட மாட்டாது என்றும் இறுதி திகதிக்கு முன்னர் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது கட்டாயம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18ஆம் திகதி முதல் இணையவழியூடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக ஏதேனும் வினவ வேண்டுமானால் 0112 784208 அல்லது 0112 784537 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் வீதியில் உள்ள காணி ஒன்றிலிருந்து வெடிபொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. குறித்த காணியை உழுதபோது இந்த வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டன. இது குறித்து மானிப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மானிப்பாய் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து குறித்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்தினர். மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் இன்று குறித்த வெடிபொருட்கள் அகற்றப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வடக்கு கிழக்கு மற்றும் தென் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் அண்மை காலத்தில் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்டத்தில் 1 லட்சம் ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க இருக்கிறோம் என சுற்றுச்சூழல் அமைச்சர் தாமிக படபெந்தி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களுடைய அரசாங்கம் கடந்த ஜூலை மாதம் வன பாதுகாப்பு இடங்களாக கிட்டத்தட்ட 30 இடங்களை அடையாளம் கண்டு அதனை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருந்தது. இந்த நிலையில் கடந்த கால அரசாங்கங்கள் GPS தொழில்நுட்பம் மூலமாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அளவீடுகளை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறு அளவீடு மேற்கொள்ளும் போது மேல்குடியேறிய மக்களின் வாழ்விடங்கள், விவசாய நிலங்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அரச நிலங்கள் என்பனவும் வன பிரதேசங்களுக்கு உள்வாங்கும் நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக இங்கே பாரிய ஒரு காணி பிரச்சினை காணப்பட்டது. இதன் காரணமாக குறித்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது. நாம் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் இதற்கான உரிய தீர்மானங்களை மேற்கொண்டு வன்னி நிலப்பரப்பில் 1 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை மக்களுக்கு விடுவிக்க இருக்கின்றோம். அதிலே வவுனியா மாவட்டத்துக்கு 22,804.40 ஏக்கர், நிலமும், மன்னார் மாவட்டத்தில் 1,78,082.8 ஏக்கர் நிலமும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 48,532.6 ஏக்கர் நிலமும் விடுவிக்கப்பட இருக்கின்றது. ஆனால் இவ்வாறு நிலங்கள் விடுவிக்கப்பட்டாலும் பிரச்சினைகள் மேலும் இருக்கின்றது என்பதை நாங்கள் தற்கால மேற்பார்வைகளின் மூலம் இனம் கண்டுள்ளோம். எனவே அதனையும் தீர்க்கும் முகமாக அமைச்சரவை மட்டத்திலே கடந்த ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். இந்த அமைச்சரவை தீர்மானத்தின்படி வனவள திணைக்களத்தின் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளை விடுவிப்பதற்காக அனைத்து திணைக்களங்களும் உள்ளடங்கலாக ஒரு விசேடமான குழுவினை நாங்கள் நியமித்துள்ளோம். வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நிச்சயமாக மக்களுக்காக விடுவிப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்துவோம் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினுள்ளே ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த பெற்றோரும் தனது பிள்ளை ஓரின சேர்க்கையாளர்களாக மாறுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் பின்பற்றுவது இந்து, பௌத்தம் மற்றும் இஸ்லாம் மதங்களாகும். இவற்றில் இதற்கு இடமில்லை. யாருக்காவது ஏதும் பிரச்சினை என்றால் வைத்திய முறையில் தீர்வை வழங்குவோம். நாட்டை வீணாக்க முடியாது. வெளிநாட்டிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து LGBTQ படம் காட்ட முடியாது. யாருடைய பிள்ளையும் நாசமாக நான் விட மாட்டேன். இந்த நாட்டை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம். அதை சட்டமாக்கி எதிர்கால சந்ததியை நாசமாக்க வேண்டாம் என அர்ச்சுனா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி முகமாலை வேம்படுகேணி பகுதியில் ரயில் கடவுக்கு அருகில் நேற்று இரவு 2 டிப்பர் வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சிக்குண்ட ஒரு டிப்பர் வாகனம் ரயில் மார்க்கத்தில் கவிழ்ந்த நிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அதனை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திசையிலிருந்து பயணித்த டிப்பர் வாகனமும் கிளிநொச்சி திசையிலிருந்து பயணித்த மற்றொரு டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று மக்களை இறக்குவதற்கு குறித்த பகுதியில் தரித்து நின்ற போது அதனை டிப்பர் வாகனம் ஒன்று முந்தி செல்ல முற்பட்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் டிப்பர் வாகன சாரதிகள் காயமடைந்த நிலையில் பளை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையைச் சேர்ந்த 22 வயதுடைய மாணவியொருவருக்கு சிங்கப்பூரில் 3 மாதங்கள் மற்றும் 2 வார சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தனது வங்கிக் கணக்கு விவரங்களை மற்றொரு நபருக்கு விற்பனை செய்ததற்காக இந்த தண்டனை நேற்றைய தினம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றத்துக்காக அவருக்கு 1100 சிங்கப்பூர் டாலர் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் அவர் மேலதிகமாக 3 நாட்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். கணினி துஷ்பிரயோக சட்டத்தின் கீழ் தனது வங்கி உள்நுழைவு விவரங்களை தெரியாத ஒருவருக்கு சட்டவிரோதமாக பயன்படுத்துவதற்கு தூண்டியதற்காக ராஜாதி ராயசிங்க மனமேந்திர படபடிலகே விஸ்வா மாதவி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டார். கடந்த செப்டம்பர் 17 அன்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கணக்கு கிட்டத்தட்ட 18,000 சிங்கப்பூர் டாலர் மோசடி வருமானத்தை ஈட்ட பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.